ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நாக சதுர்த்தி கருட பஞ்சமியை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருடம் நாக சதுர்த்தி கருட பஞ்சமி எந்த நாட்களில் வருது, வழிபாடு செய்கின்ற முறைகள் என்ன, நேரங்கள் என்ன, இவை தருகின்ற பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதத்து அமாவாசைக்கு பிறகு வருகின்ற வளர்பிறை சதுர்த்தியை நாக சதுர்த்தியாகவும் வளர்பிறை பஞ்சமியை கருட பஞ்சமியாகவும் நாம் வழி வழியாக கொண்டாடிக்கிட்டு வரோம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நிறைய துன்பங்கள் வரும். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், நான் என்ன செஞ்சாலும் எனக்கு அதில் ஒரு முன்னேற்றங்கிறதே வரமாட்டேங்குது, அந்த காரியத்தில் வெற்றிங்கிறதே வரமாட்டேங்குது, தடை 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 தடைன்னு தடைகள் தான் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அவங்கெல்லாம் கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா, நேராக ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோசியர்கிட்ட தான் போவாங்க. ஜோசியர் அவங்களுடைய ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சு பார்த்தாருன்னா கடைசியில் அவர் சொல்கிற ரிசல்ட் என்னவாக இருக்குன்னா, உங்களுக்கு ராகு கேது தோஷம் இருக்குது, நாகதோஷம் இருக்குது, அதனால தான் இப்படி நிறைய தடைகள் வருது, முன்னேற்றம் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் ஏன் வருது, இந்த ராகு கேது தோஷம் ஏன் வருது, நாகதோஷம் ஏன் வருது அப்படின்னா, நாம் முந்தைய பிறவிகளில் ஏதாவது ஒரு பிறவியில் இந்த நாகங்களை நாம் அடித்திருந்தாலோ துன்புறுத்தி இருந்தாலோ அவங்களுக்கு ஏதாவது தீமைகள் துன்பங்கள் விளைவித்திருந்தாலோ இந்த மாதிரி நாகதோஷங்கள் அப்படிங்கிறது நமக்கு வருது. நாகர்கள் ஒரு சில நேரங்களில் சாபங்களும் விடுவாங்க, அந்த நாக சாபங்களும் வருது. ஒரு சில குடும்பங்கள்லாம் தலைமுறை தலைமுறையாகவே நாக தோஷம் இருக்குது, சாபம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி நாகதோஷம், ராகுகேது தோஷம், இந்த சாபங்கள்ல இருந்தெல்லாம் விடுபடணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த நாக சதுர்த்தியிலையும் கருட பஞ்சமி தினத்துலையும் நாம் வழிபாடு பண்ணினோன்னா நமக்கு இந்த நாகதோஷம், ராகுகேது தோஷம், நாக சாபம் இதெல்லாம் நமக்கு குறையும். சரி, இந்த வருடம் இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமி எந்த நாளில் வருது அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி நாக சதுர்த்தி வருது, 9ஆம் தேதி கருட பஞ்சமி அன்னைக்கு கருட பஞ்சமி வருது. 8ஆம் தேதி இரவு 11:45 வரைக்குமே சதுர்த்தி இருக்குது. அதாவது 7ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு தொடங்கி 8ஆம் தேதி 11:45 வரைக்கும் முழுமையாக 8ஆம் தேதி சதுர்த்தி இருக்கிறதுனால இந்த நாளில் நாம் நாக சதுர்த்தி வழிபாடு மேற்கொள்ளலாம். அதே மாதிரி 9ஆம் தேதி முழுக்கவுமே பஞ்சமி இருக்குது. 9ஆம் தேதி கருட பஞ்சமி வழிபாட்டையும் மேற்கொள்வதற்கு முழு நாள்லையும் நமக்கு பஞ்சமி வந்திருக்கு. இப்போ நாக சதுர்த்தி எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற கோவில்களில் இருக்கிற நாகர் சிலைகளுக்கு பால் மஞ்சளால் அபிஷேகம் பண்ணி மலர்கள் சூட்டி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வழிபாடு செய்யும் பொழுது நானும் என்னுடைய வம்சத்தை சேர்ந்தவர்களும் எப்பொழுதாவது தெரியாமல் நாகர்குலத்திற்கு ஏதாவது நாங்கள் தீங்கு செஞ்சிருந்தோம்னா அதை மன்னித்து எங்களுடைய கஷ்டங்களை தீர்த்துவை அப்படின்னு சொல்லி மனசார நம்முடைய கவலைகளெல்லாம் சொல்லி நாம் வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாகதோஷம் அப்படிங்கிறது தீரும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நம்பிக்கை. சரி, கோவிலுக்கு போக முடியல, கோவிலுக்கு போய் பால் அபிஷேகம் செய்ய முடியல அப்படின்னா வீட்டிலையே நம்ம சின்ன நாகர் சிலை வச்சுருந்தோம், நாகர் உருவம் வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த உருவத்திற்கு பால் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு பண்ணலாம். எங்ககிட்ட நாகர் சிலையெல்லாம் இல்லை அப்படின்னா நாகத்தை ஆபரணமாக அணிந்திருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமான், முருகப்பெருமான், பெருமாள். முருகப்பெருமானுக்கு எங்கே நாகம் இருக்குது அப்படின்னு கேட்காதீங்க. முருகப்பெருமான் காலுக்கு பக்கத்திலேயே நாகத்தை வச்சிருப்பார். பெருமாள் வந்து ஆபரணமாக போட்டிருப்பார். விநாயக பெருமான் வயிற்றுல சுற்றிருப்பார், நாகத்தை எடுத்து வயிற்றுல கட்டியிருப்பார். அம்மனுடைய ஆபரணமும் நாகம்தான். இந்த மாதிரி உருவப்படங்கள் அந்த தெய்வத்தினுடைய படங்களுக்கு நம்ம ஒரு சிறிதளவு பால் வச்சு வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாலே நாம் நாகர் சிலைக்கு அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணின பலனை வந்து நமக்கு கிடைக்கும். அதே போல் இந்த வழிபாடு பண்ணினதுக்கு பிறகு அந்த பாலை வந்து கால்படாத இடத்துல மண்ணில் படும்படியாக ஊற்ற வேண்டும். மண்ணில் படும்படி ஏன் ஊற்றணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, நம்முடைய 2-3 வருடங்களாகவுமே இந்த நாகத சதுர்த்தி கருட பஞ்சமி பற்றிய வழிபாடுகளை நம்ம சொல்லிக்கிட்டு தான் வரோம், பதிவுகள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். கீழே தான் நாகர் லோகம் இருக்குது இல்லையா, அந்த லோகத்தில் இருக்கின்ற அந்த நாகங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் மண்ணில் படும்படி ஊற்றணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இந்த நாக சதுர்த்தி வந்து ராகு காலத்தில் நம்ம வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிக மிகச் சிறப்பு. இந்த கருட பஞ்சமி அப்படிங்கிறது அடுத்த நாள் 9ஆம் தேதி கருட பஞ்சமி வழிபாடு. இந்த கருட பஞ்சமி வழிபாடுங்கிறது வெள்ளிக்கிழமையாக சேர்ந்து வர்றதுனால ஆடி மாதம் ஏற்கனவே அம்மன் மாதம், வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்குது. கௌரி மாதாவை வழிபாடு செய்கிறது மிக மிக சிறப்பு. ஏன்னா கௌரி மாதா வந்து நாகங்களையே ஆபரணங்களாக அணிந்திருப்பவர் தான் கௌரி மாதா. அதனால் இந்த நாளில் கருடனையும் கௌரி மாதாவையும் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. கௌரி மாதாவினுடைய படம் இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, எந்த அம்மனினுடைய உருவப்படமாக இருந்தாலும் சரி, அதை கௌரியாக பாவித்து நம்மளால் இயன்ற நைவேத்தியத்தை வச்சு வழிபாடு செய்யலாம். அதில் தப்பே இல்லை. கருடன் அல்லது பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. குறிப்பாக கருட பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு செய்யும் பொழுது கருட மந்திரம் வந்து நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்தை பற்றி நம்ம பதிவுகள் கொடுத்துக்கிட்டு வரோம் நட்சத்திர பரிகாரங்கிற தலைப்பில். அதில் நம்ம அந்த கருட மந்திர பிரயோகத்தை பற்றி சொல்லியிருப்போம். அந்த கருட மந்திரத்தையே நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கிறோம். அந்த கருட மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நம்மை ஒரு கவசம் போல காக்கின்ற ஒரு மந்திரம் அப்படின்னே சொல்லலாம்.
அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த கருட பஞ்சமி வழிபாட்டினால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, தேவையில்லாத பயம், தயக்கம், பதற்றம், விபத்துக்கள் நடக்கிறது, குறிப்பாக திருஷ்டி. இந்த திருஷ்டி வந்து திருஷ்டினால் நிறைய துன்பங்கள் நிறைய பேருக்கு வரும். ஒரு சிலருக்கு வந்து திருஷ்டி அப்படிங்கிறது ஒரு சிலருடைய கண் பார்வை வந்து அவ்வளவு பவராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அது ஒரு மாதிரி பொறாமையோடு நோக்கத்தோடு பார்த்துட்டாங்க அப்படின்னாலே அந்த காரியமே ஆகாது அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கண் திருஷ்டிங்கிறது மிக மிக மோசமானது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண் திருஷ்டியெல்லாம் வந்து நீக்கக்கூடியது தான் இந்த கருட பஞ்சமி வழிபாட்டிற்குரிய மிக மிக சிறப்பான ஒரு பலன் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கருட காயத்ரி அப்படிங்கிறதும் நம்ம நட்சத்திர பரிகாரங்கிறதுல ஒவ்வொரு தடவையும் சொல்லியிருக்கிறோம். கருட காயத்ரி தெரியும்னா கருட காயத்ரியும் சொல்லி வழிபாடு செய்யலாம். தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத் அப்படிங்கிறது தான் இந்த கருட காயத்ரி மந்திரம். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லி வழிபாடு செய்யுங்க. பெருமாளை வழிபாடு செய்யுங்க. பெருமாளை வழிபட்டாலே கருட வழிபாடு செஞ்சதற்கு தான் சமம். அதனால் இந்த ரெண்டு நாளையும் தவற விடாதீங்க. நாகர்களையும் கருடனையும் கூடவே வெள்ளிக்கிழமை வர ஆடி மாதத்து வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கௌரி மாதாவையும் சேர்த்து வழிபாடு செஞ்சு அம்பாளுடைய கருணையும் சேர்த்தே பெறலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.